பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உழு செய்யும் முறை. தொழுவதற்கு முன் சுத்தம் மிக அவசியமாகும். அந்த சுத்தத்திற்கு உழு என்று சொல்லப்படும். 1. அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் சுத்தமாவதற்காகவும் உழு செய்கிறேன் என்று நியத் செய்வது. 2. சுத்தமான தண்ணீரால் உழு செய்வது. 3. பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பிப்பது. இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. 5. மிஸ்வாக் செய்வது, அது இல்லையெனில் விரலால் பல் துலக்குவது. 6. 3 முறை வாய் கொப்பளிப்பது. 7. 3 முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி இடது கை சுண்டு விரலால் மூக்கை சுத்தம் செய்வது. 8. 3 முறை முகம் கழுவுவது. ஒரு காதின் சோனை முதல் மறு காதின் சோனை வரையும் முன்னெற்றி முடியிலிருந்து தாடையின் கீழ் வரையும் கழுவுவது. 9. 3 முறை இரண்டு கைகளையும் முழங்கை வரை கழுவுவது. முதலில் வலது கையையும் பிறகு இடது கையையும் கழுவுவது. மேலும் விரல்களை கோதியும் விடுவது. 10. கைகளை தண்ணீரில் நனைத்து ஒரு முறை தலை முழுக்க மசகு செய்வது. பிறகு காதுகளையும் பிடரியையும் மசகு செய்வது. 11. 3 முறை இரண்டு கால்களையும் கரண்டை உட்பட கழுவுவது. முதலில் வலது காலையும் பிறகு இடது காலையும் கழுவுவது. மேலும் விரல்களை கோதியும் விடுவது. 12. முகம், கை, கால் ஆகியவற்றை நன்கு தேய்த்து கழுவுவது. 13. உழு செய்த பிறகு துவா ஓதுவது.